மரியாதைக்குரிய ஐயா மூப்பனார் அவர்களோடு நான் ரொம்ப சின்ன வயதிலிருந்து அறிமுகமானவள் எங்கள் அப்பாவோட மிக மிக ரெண்டு பேரும் இணைந்து பணியாற்றியவர்கள் மரியாதைக்குரிய சகோதரர் வாசன் அவர்களையும் எனக்கு சிறு வயதிலிருந்தே தெரியும் ஆக ஐயா மூப்பனார் அவர்கள் பல முறை என்னை ஆசீர்வதித்திருக்கிறார்கள் ராமச்சந்திரால அட்மிட் ஆயிருக்க போது நாங்கள் பணியாற்றி கொண்டிருந்தேன் என்னை அழைத்து ஐசியூல இருக்கும்போது வாழ்த்தினார்கள் அந்த வாழ்த்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வாழ்வளித்துக் கொண்டிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன் ஒரு தூய்மையான அரசியல்வாதி ஒரு நாகரிகமான அரசியல்வாதி தம்பி வாசன் அவர்களும் அதே மாதிரி தான் அதனால அவர்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதில் நான் பெருமை அடைகிறேன் இது எனது கடமை என்று நான் நினைக்கிறேன் தேர்தலுக்கான கூட்டணி இதுவரைக்கும் அறிவிக்காத தேமுதிக சார்பில் எல் கே சுதீசன் நடந்துகிட்டு வந்து இது வந்து ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையை நான் நினைக்கிறேன் அண்ணன் எடப்பாடியார் அதே மாதிரி மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் மரியாதைக்குரிய சுதீஷ் அவர்கள் மரியாதைக்குரிய வாசன் அவர்கள் பாரிவேந்தர் அவர்கள் ரவி பச்சமுத்து அவர்கள் ஏசி சண்முகம் அவர்கள் ஆக ஜெகன்மூர்த்தி அவர்கள் ஆக இவர்கள் எல்லாரும் இணைந்ததே மரியாதைக்குரிய ஐயா மூப்பனார் அவர்கள் ஆசீர்வாதத்தோடு நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்பதற்கான ஒரு முதல் தகவலாகவே நான் இதை கருதுகிறேன் அதனால் நிச்சயமாக ஏனென்றால் ஐயா மூப்பனார் அவர்கள் எப்பொழுதுமே ஒரு நேர்மையான அரசியலுக்கும் ஒரு நேர்மைவாதிகளுக்கும் ஒரு ஊக்கம் கொடுத்து கொண்டிருந்தவர் அதனால் ஒரு இப்பொழுது இருக்கின்ற ஊழல் அரசு ஒரு மக்கள் விரோத அரசு போகணும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடுக்கு போகிறேன்றாங்க ஆனால் இன்னைக்கு வெளிநாட்டு முதலீடெல்லாம் எல்லாம் ஈர்ப்பதற்கு காரணம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் பாரத பிரதமர் நம்ம பாரதத்தை உலக அரங்கில் உயர்த்தி வைத்ததுனால தான் தமிழ்நாட்டுக்கும் ஈடு முதலீடு கிடைக்கிறது ஆனால் ஐயா மூப்பனார் அவர்களை வணங்கி இன்னைக்கு வந்த எல்லா தலைவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து உண்மையிலேயே இந்த மேடை இன்னும் தொடரணும் இதே போல எல்லாரும் அமர்ந்திருக்கின்ற மேடைகள் இன்னும் தொடரணும் அது நிச்சயமாக வெற்றியின் தொடக்கமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்

வெளிநாடு போகின்ற தைரியமே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பாரத பிரதமர் விமர்சனம் செஞ்சாங்க வெளிநாடு போறார் வெளிநாடு போறாரு ஆக ஒரு மாநிலத்திற்கே வெளிநாடு போக அவசியம் இருக்கும்போது ஒரு பாரத தேசத்துக்கு வெளிநாடு போக அவசியம் இருக்காதா அதனால பாரத தேசத்தை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் உயர்த்தி வைத்திருக்கிறார் தமிழ்நாடு மட்டும் முதலீடு கிடைக்கல தெலுங்கானா போறாங்க ஆந்திரா போயிருக்காங்க உத்தரப்பிரதேசம் போயிருக்காங்க தமிழக முதலில் இந்த எல்லா உயர்வுக்கும் காரணம் என்பது என்பதை உணர வேண்டும் எனது கருத்து நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும் சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் மிக அழகாக பேசுகிறார்கள் வலிமையாக பேசுகிறார்கள் அவர்களுக்கும் தெரியும் இந்த அரசாங்கம் நேற்று அழகாக சொல்லியிருக்காங்க நீங்கள் வெற்றி பெற்றீங்கன்னா அதில் பிரச்சனை இல்லை நாங்கள் தோற்று போட்டீங்கன்னா ஓட்டு திருட்டுன்னு சொல்வீங்களா அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் அதனால் எனது கோரிக்கையாகவே நான் வைப்பேன் நாம் எல்லாம் இணைந்து தான் இப்போ உள்ள திராவிட முன்னேற்ற கழக அரசை தோற்கடிக்க வேண்டும் நிச்சயமாக அவர் வந்து வேட்டி கட்டியவர் மத்தியில் வருவதை மூப்பனார் அவர்களை தடுத்தார்கள் அப்துல் கலாம் அவர்களை தடுத்தார்கள் அண்ணன் சிபிஆருக்கு சிபிஆருக்கு இவங்க ஓட்டு தான் வேணும்னு ஆனாலும் நாகரீகம் கருதி மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் பேசினப்புறமும் அவங்க அந்த ஆதரவை தரலை